அனைவருக்கும் வணக்கம். தோட்டக்கலை தரும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தோட்டக்கலையில் சிலர் ஆர்வமாக இருப்பார்கள். வீட்டை சுற்றி சிறிய இடம் இருந்தாலும் அல்லது மொட்டை மாடியிலும் செடிகளை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். கவலைகளை மாற்றும் வழியாக தோட்டக்கலை உள்ளது. தென்கொரியாவில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் தோட்டக்கலையானது நினைவாற்றலை கணிசமாக அதிகரிக்கும் என்று தெரிய வந்துள்ளது. இந்த ஆராய்ச்சியில் ஞாபக மறதி வியாதியால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் 20 நிமிடம் தோட்டக்கலை நடவடிக்கையில் பங்கேற்றனர். இது நினைவகத்துடன் தொடர்புடைய மூளை நரம்பு வளர்ச்சி காரணிகளை அதிகரித்துள்ளது. தோட்டக்கலை மனநிலையை உயர்த்துகின்றது, மன அழுத்த ஹார்மோன்களை குறைக்கின்றது, கவனத்தை ஊக்குவிக்கின்றது. தண்ணீர் பாய்ச்சுதல், நடவு செய்தல் மற்றும் களை எடுத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கிய தோட்டக்கலை நடவடிக்கைகள் நினைவாற்றலுக்கான ஓர் இனிமையான வழக்கமாக உள்ளன. தோட்டக்கலை ஒரு பிரபலமான பொழுதுபோக்காக இருப்பதால் ஒருவர் எளிதாக இது குறித்த தொடர்புகளை உருவாக்கலாம். துடிப்பான சமூகங்களின் ஒரு பகுதியாகவும் இருக்கலாம். மனச்சோர்வு, பதற்றம் ஆகிய அறிகுறிகளை தோட்டக்கலை குறைகின்றது, மன தெளிவை அளிக்கின்றது. தொடுதல், வாசனை, பார்வை, சுவை என்று நமது அனைத்து புலன்களையும் ஈடுபடுத்துகின்றது. ஆற்றல் நிரம்பிய உணர்வு அனுபவத்தையும் வழங்குகின்றது. இவ்வாறு அநேக நன்மைகளை அளிக்கும் தோட்டக்கலை வேலையில் குழந்தைகளையும் சிறு வயதில் முதலே பழக்கலாம். நன்றி.